சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இவ்வாண்டு பலன் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 பாதங்கள் உள்ளடக்கிய கும்பராசி அன்பர்களுக்கு இவ்வாண்டு ராகு பகவான் நமது ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பத்தில் ராகு பயணம் செய்வதில் ராகு தொற்றுகளை கொடுக்கக்கூடியவர். அதனால் கும்பராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் தன் குடும்பத்தில் மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அதே மாதிரி கும்ப ராசிங்கனால சந்திரன், அப்போ உங்கள் ராசி சந்திரன் அங்கே இருப்பார். அந்த சந்திரன் மேலேயே ராகு போகிறதுனால நெருங்கிய உறவுகளில் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வரும். மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார். 8ஆம் இடத்தில், அதாவது 7ஆம் பாவகத்தில், நம்ம ராசிக்கு நேர் 7ஆம் பாவகத்தில் சிம்ம ராசியில் கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆக கணவன் மனைவி இடத்தில் கண்டிப்பாக ஒரு கவனம் வேண்டும். சிறு சிறு ஊழல்கள், சிறு சிறு பிரச்சனைகள் வரும். வந்தாலும் அது சரியாகும். திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு கேது 7ஆம் இடத்தில் பயணம் செய்வதால் கண்டிப்பாக இவ்வாண்டு கொஞ்சம் முயற்சி, அதீத முயற்சி வேணும், கடும் முயற்சி வேணும். கடும் முயற்சி கட்டமே இவ்வாண்டு என்ன வாங்கணும், திருமணம். அப்படியே திருமணம் கைகூடினால் கூட 7இல் போகிறதுனால இவ்வாண்டு தவிர்த்து அடுத்த வருடம் செய்வது மிகவும் சிறப்பு. 7ஆம் இடத்தில் கேது பயணம் செய்யும்போது சிக்கல்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள் அந்த மாதிரி தான் கொடுப்பார். ஆக அன்பர்களே, நீங்கள் என்ன பண்ணணும், கவனம் வேண்டும். அப்போ நம்ம ராசியிலும் 7ஆம் பாவகத்திலும் ராகு கேதுக்கள் பயணம் செய்கிறார்கள். அந்த 7ஆம் பாவகத்திலும் கேது பகவான் பயணம் செய்வதால் 7ஆம் இடம் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர், தொழில், நண்பர்கள், இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடங்கள். ஆக இந்த விஷயங்களிலெல்லாம் மிகுந்த கவனம், சிக்கல்களை ஏற்படுத்தும். அப்புறம் அந்த 7ஆம் பாவகம் சிம்ம வீடாகவே இருக்குது. அப்போ அரசியல், அரசாங்கம், செல்வாக்கு இந்த விஷயங்களிலெல்லாம் மிகுந்த கவனம் கண்டிப்பாக வேண்டும். இவ்வாறு கண்டிப்பாக கவனமாக இருப்பதன் மூலமாக ராகு கேதுக்களால் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்கலாம். இந்த கேது பகவானுக்கு விநாயகர் வழிபாடு செய்யலாம். மலை மேலே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தீர்கள். ஏன்னா சிம்ம ராசி, அப்போ கும்ப சதயம் அங்கே போகுது, அப்போ மலையை குறிக்கக்கூடிய இடம். ஆக சிம்மராசி என்பவர்கள் தவறாமல் மலை மீது இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கண்டிப்பாக குறையும். ராகு காளி வழிபாடு செய்யலாம். அப்போ காளி வழிபாடுகள் செய்வதனால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் கண்டிப்பாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எக்ஸ்ரே, ஸ்கேனு இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக எடுக்க வைப்பார். சரிங்களா? அப்போ ராகு கிருமி தொற்றுகளை கொடுக்கக்கூடியவர். அதனால் காற்று மூலியமாக இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பார். அப்போ காற்றின் மூலயமாக கிருமி தொற்றுகள் வருவது அப்படின்னா நம்ம வெளியில் போகக்கூடிய இடங்களில் நாம் நம்ம சுகாதாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் சாமி. அதே மாதிரி சனி பகவான் நம்ம ராசிக்கு ராசிநாதனாகிய சனி பகவான் 2ஆம் இடத்துல போகிறார். அப்போ தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டுருக்கிறார். அது மோட்ச வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மோட்ச வீடு அப்படிங்கிறனால நம்ம குடும்பத்தில் நெருங்கிய உறவுகளில் விரயங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறார். ஆக இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு சித்தர் வழிபாடு நீங்கள் செய்துக்கலாம். மோட்சம், இறந்த சித்தர்கள். அப்போ இறந்த சித்தர்கள் ஜீவசமாதியான கோவில்களுக்கு அடிக்கடி சென்று வாருங்கள். இவ்வாறு நீங்கள் ஜீவசமாதி கோவில்களுக்கு சென்று வருவதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறலாம். கும்பராசி அன்பர்கள் சனி பகவானுடைய ஆதிக்கம். ஆக நீங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தை தவிர்த்து நல்ல வழியில் நம்ம இருப்பதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கலாம். அடுத்து குரு பகவான் நம்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல வரப்போகிறார். அப்போ 6 ராசிக்கு 6 அவர் குரு பகவான் 2ம் 11க்கு உடையவர். 2ஆம் இடம் அப்படின்னா வருமானம். 6ஆம் இடமாகிய 6ஆம் இடத்தில் பயணம் செய்வதால் 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய், வழக்கு, கடன். அப்போ உத்தியோகத்தில் வரக்கூடிய இடர்பாடுகள் கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு இடர்பாடுகள் வரும். ஆக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் ஒரு சந்தோஷம், கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் கடனை ஏற்படுத்துவீங்க. எப்படி கடனை ஏற்படுத்துவீங்க அப்படின்னா, 6ஆம் இடத்துல குரு போகிறார் இல்லைங்களா? அப்போ அந்த 6ஆம் இடம் உத்தியோகம் மட்டும் அல்ல, நமது 4ஆம் பாவகத்துக்கு முயற்சி. அதை 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கிற வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பாவகத்திற்கு அது லாபம். அதனால் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய பாவகம். நீங்கள் வீட்டில் ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது சிறு சிறு வேலைகளை செய்யலாம். வீடு கட்டுறவங்க கட்டலாம். அதாவது விரயங்கள் தான். ஆக அந்த பாவகத்தில் வெற்றியை கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ உத்தியோகத்தில் கண்டிப்பாக இடம் மாறுவீங்க. உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளால் என்ன பண்ணுவாங்க, இடையூறுகள், அதிகப்படியான சுமைகள் வரும். அப்போ அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சகித்து கொண்டு கண்டிப்பாக வேலையில் இடர்பாடுகள் வரும். அப்போ வேலையை விட்டுட்டெல்லாம் போகக்கூடாது. வேலையில் மிகுந்த கவனத்தோடு நல்ல கவனமாக வேலை செய்யணும். கும்பராசி என்பவர்களுக்கு ராகு கேதுக்களினால் ஏற்படும் தாக்கங்கள் அதிகம். அதனால் கவனம் அதிகமாக வேணும். இந்த ராகு கேதுகளினுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக காளி வழிபாடு, பத்திரகாளி அம்மன் வழிபாடு சென்று வாருங்கள். சித்தர்கள் வழிபாடு சென்று வாருங்கள். 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் கேது போகிறதுனால, அப்போ இந்த 7ஆம் அதிபதியில் சிம்ம ராசியில் போகிறதுனால மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. அந்த பெருமாள் ஆலயத்திற்கு போய் உங்களால் ஆன தர்மங்கள், அதை தான தர்மங்கள் செய்யலாம். காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம ராசிநாதனே சனி பகவான். அப்போ ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானங்கள், சன்னியாசிகளுக்கு உணவு தானங்கள், இந்த மாதிரி எல்லாம் செய்து வரும்போது கும்பராசி அன்பர்கள் தங்கள் வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். 6ஆம் இடத்தில் உத்தியோகத்தில் கண்டிப்பாக கவனங்கள் வேண்டும். ஒரு வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது. உரிய ஆவணங்கள் கண்டிப்பாக வேணும். இதெல்லாம் நிறைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து மேலதிகாரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மிகுந்த கவனம் வேணும். வேலைக்காக முயற்சி செய்யும் அன்பர்கள், நல்ல அதை படிச்சுட்டு இருக்கிற ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு படிக்கிற மாணவர்களால் என்ன பண்ணலாம், நல்லா மீண்டும் மீண்டும் எழுதி பார்த்து அந்த தேர்வுகளை எழுத மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு முயற்சிகள் நம்ம செய்யக்கூடிய முயற்சியில் கடும் முயற்சி வேணும். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க சாமி. கும்பராசி அன்பர்கள் தவறாமல் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திரு அண்ணாமலையார் வந்து கண்டிப்பாக உங்களை ஜெயிக்க வைப்பார். காரணம், சதய நட்சத்திரம் நம்ம ராசியில் போயிட்டுருக்குது. சதயம் என்றாலே மலையை குறிக்கக்கூடிய இடம். நம்மளுடைய முயற்சி பாவகம் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் பாவகம் மேச ராசி. அப்போ திரு அண்ணாமலையாரை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகள் நிச்சயமாக தவிடுபொடி ஆகும். கும்பராசி அன்பர்கள், கும்ப லக்ன அன்பர்கள் கவனம் வேண்டும். ஆறாம் இடம் அப்படின்னால உத்தியோகத்தில் கவனம் வேணும், பேச்சில் கவனம் வேணும், குடும்பத்தில் கவனம் வேணும், எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். காரணம், ராகு கேதுக்கள் நம்ம ராசியிலும் கேது பகவான் ஏழாம் இடத்திலும் போகிறார். அதுக்கடுத்து குரு பகவானும் என்ன பண்ணுறாரு? ரெண்டாம் அதிபதி 6ல் மறைகிறார். அதுலேயும் நமக்கு ஆறாம் இடத்தில் மறைவதால் வருமானம் எல்லாமே விரயமாக போகும். ஆக நீங்கள் இந்த விரயத்தை தவிர்ப்பதற்காக சிவன் வழிபாடு, சித்தன் வழிபாடு, காளி வழிபாடுகளை செய்யலாம். காளிக்கு தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை கொடுக்கலாம். சிவன்னாலே அபிஷேக பிரியர். ஆக நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கோ ஒரு அமாவாசை நாட்களுக்கோ ஏதாவது சிவன் ஆலயங்களுக்கு சென்று உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை கொடுக்கணும். ஏக வில்வம் சிவார்ப்பணம், திரித்தலம் திரிகுணாக்காரம் திருநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜென்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரே ஒரு வில்வம் கொடுத்தாலே சிவபெருமான் சந்தோஷப்படக்கூடியவர் இல்லைங்களா? நம்ம 3 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கரையும். ஆக சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்வதன் மூலமாகவும் கால பைரவருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும் உங்கள் கெடுபலன்கள் குறையும். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.